கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லூக்கா சுவிசேஷ புத்தகத்தின் முதலாம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மகா கனம் பொருந்திய தியோப்பிலுவே என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்று சொல்லி தேவ ஊழியர்கள், விசேஷமாக லூக்காவுடைய டீம், பவுலோடைய டீமை குறிப்பிடுவது போல அமைகிறது. ஆரம்பம் முதல் என்ற வார்த்தையின்படி பனிரெண்டு சீடர்களும் யோவான் ஸ்நானனுடைய சீசர்களாக இருந்தபடினாலே, யோவான் ஸ்நானனுடைய பிறப்பையும் அறிந்தவர்களாக காணப்பட்டபடினாலே, ஆரம்பம் முதல் கண்ணார கண்டவர்கள் என்றெல்லாம் அந்த சரித்திர நிகழ்வுகளை ஆதாரமான குறிப்பேடுகளாக வரைகிறார். திட்டமாய் விசாரித்த நானும் என்றால் அவர் நானே தானே நேரடியாக ஒவ்வொருவரையும் சந்தித்து திட்டமாய் விசாரித்து அறிந்து நிச்சயமான காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி எழுதினாராம். ஒழுங்கா என்று பார்க்கும்போது நாட்கள், நடந்த இடங்கள், நடக்க வேண்டிய காரணம், அது எப்படி நடந்தது, அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்ன என்பதை மிக தெளிவாக இந்த புத்தகங்களிலே குறிப்பிடுகிறார். Date, place, purpose, process and end result. அதுதான் அந்த ஒழுங்கான ஆர்டராக. அதனோடு கூட ஹிஸ்டாரிக்கல் ஸ்பிரிச்சுவல் எவிடன்ஸ், வரா வரலாற்று சார்ந்த இறையியல் சார்ந்த ஆதாரங்களை நிரூபித்து எழுதுகிறார். ஆதியாகமம் ஆதாம் ஏவாள் என்கிற ஒரு குடும்பத்திலே ஆரம்பிப்பது போல இவரும் குடும்ப பின்னணியிலிருந்து ஆரம்பிக்கிறார். ஆசாரியா வகுப்பிலே ஆரோனையும் எலிசபெத்தையும் இங்கே குறிப்பிட்டு எழுதுகிறார். அபியா என்கிற அந்த ஆசாரிய வம்சத்திலே இருப்பவர்கள் தூபம் காட்டுகிறவர்களாக காணப்பட்டபடினாலே அபியாவை குறிப்பிட்டு எலிசபெத்தும் ஆரோனில் குமாரத்தி என்பதை வாசிக்கும் போது எலிசபெத்தும் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவள் என்பதை குறிப்பிடுகிறார். ஆணாகிலும் பெண்ணாகிலும் இருவரும் தேவனுக்கு முன்பாக சமமானவர்களே என்பதை குறிப்பிடுவதைத்தான் நாம் ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம். அவர்கள் இருவரும் என்று சொல்லி அவர்கள் இருவரும் மனதாலே தேவனுக்கு நல்ல ஊழியக்காரர்களாக இருந்தார்கள் என்பதை இங்கே பதிவு செய்கிறார் லூக்கா. தேவன் சரீர குறைபாடுகள், பிள்ளை இல்லாத, அதாவது சந்தானம் இல்லாத சூழல் அவர்கள் தேவனுக்கு துரோகம் செய்யும் மனநிலைமையை தரவில்லை. அவர்கள் தேவனுக்கு துரோகம் செய்யவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஆனாலும் தூபம் காட்டுவதற்கான அந்த சீட்டு போட்டு குலுக்கி எடுக்கும்போது அது சகரியாவின் பேருக்கு விழ வேண்டும் என்பதே தேவ திட்டம் தான். ஆதலால் கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எனி சம்பவம், எந்த சம்பவமாயிருந்தாலும் தேவன் அதை நிகழ்த்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தூபம் காட்டும் போது ஜனங்கள் எல்லோரும் வெளியே ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார்கள். துதி தூபம் போல அப்பொழுது ஆசாரியன் உள்ளே நுழைந்து தேவனுக்கு சுகந்த வாசனையாக அந்த புகையிட்டு தேவனை ஆராதிப்பார்கள். மக்களும் ஆசாரியனும் தேவனும் ஒரு மனம் படுகிற இடம்தான் தூபம், துதி. அப்பொழுது ஜனங்கள் தங்களுக்கான தேவைகளை தேவனிடத்திலே வேண்டிக் கொள்வார்கள். ஒருவேளை சகரியாவும் கூட அப்பொழுது ஜெபம் பண்ணியிருக்க வேண்டும். தேவ தூதன் தூபப்பீடத்தின் வல பக்கத்திலே நிற்கிறான். ஏனெனில் இது சகரியாவின் நிழல் அல்ல என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. ஆதலால் அந்த இருட்டு அறையிலே சகரியாவால் கண்டு கலங்கி பயமடைந்தான். ஏனெனில் அவனுக்கு நன்றாக தெரிகிறது இது தன் நிழல் அல்ல என்று. ஆதலால் தூதன் அவனை நோக்கி சகரியாவே என்று சொல்லி பெயர் சொல்லி அழைக்கிறார். பயப்படாதே என்கிறார். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி ஒரு பனிரெண்டு அடையாளங்களை இங்கே தீர்க்க தரிசனமாக தூதன் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எலிசபெத்து உனக்கொரு குமாரனை பெறுவாள் என்றும் அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்றும் பெயர் முதற்கொண்டு சொல்லிவிடுகிறார். திடீரென்ற இந்த தரிசனத்தை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாதவனாய் காணப்படுகிறான். அந்த குழந்தையின் பிறப்பினால் அவருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, அநேகர் சந்தோஷம் அடைவார்கள். அவர் பெரியவனாயிருப்பார், திராட்சரசம் குடிக்க மாட்டான், தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவான். விசேஷமாக இந்த சகரியாவின் மகனாகிய யோவான் என்பவர் மூலமாக இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகர் தேவனிடத்தில் திரும்பும்படியான மனம் திரும்புதலின் பிரசங்கத்தை அவன் பண்ணுவான். ஜனங்கள் தங்கள் பிள்ளைகளை தேவனுக்கு நேராக வழிநடத்த வேண்டிய பொறுப்பை தேவன் பெற்றோர்களுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளையை தேவனை நோக்கி வளர்ப்பதிலே வழி தவறினார்கள் என்று நாம் பார்க்கலாம். இந்த யோவான் எழும்பி பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளை நோக்கியும், பிள்ளைகள் கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தவர்கள் நீதிமான்களுடைய ஞானத்திற்கு திரும்பத்தக்கதாக, அதாவது பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவதனாலே பரமபிதாவுக்கு கீழ்ப்படுகிறோம் என்கிற அந்த நீதிமானின் ஞானத்திற்கு அவர்கள் திரும்புவார்களாம். இப்படி பிதாக்கள் பிள்ளைகள் என்ற உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் இருப்பான் என்றால், யோவான் ஸ்நானனுடைய காலங்களிலே நீங்கள் பார்க்கும் பொழுது அவன் எந்த அற்புதத்தையும் செய்ததாக குறிப்பேடுகள் இல்லை. ஆனால் மனம் திரும்பும்படியான எச்சரிப்பின் செய்தி சம்மட்டியைப் போல அடிப்பது போல அந்த இருதயத்தை கிழித்து மனம் திரும்பத்தக்கதான வார்த்தைகளை பயன்படுத்தியதாக நாம் பார்க்கலாம். இங்கே அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருந்ததற்கு என்ன அர்த்தம் என்றால், தீர்க்கதரிசிகளில் அடையாளமானவர் என்ற அர்த்தம். யோவான் ஸ்நானகன் தான் நிறைவான தீர்க்கதரிசியாக வருகிறார். மோசே என்று எங்கெல்லாம் புதிய ஏற்பாட்டு சுவிசேஷ புத்தகங்களிலே கையாளப்படுகிறதோ அதெல்லாம் பிரமாணங்களை குறித்து சொல்லுவதாகவும், எலியா என்று எங்கெல்லாம் கையாளப்படுகிறதோ அதெல்லாம் தீர்க்க தரிசனங்களை குறித்து சொல்லுவதாகவும் அடைமொழியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவ பிரசன்னத்திலே சகரியா ஊழியம் செய்பவராக காணப்பட்டாலும் முழுமையான விசுவாசமற்றவராகவே இவர் காணப்பட்டார். நாம் மனிதர்களுடைய சரீரத்தை பார்க்கிறோம், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வாசிக்கிறோம் அல்லவா? மேலும் சகரியா சரீர பிரகாரமான வல்லமையிலே மிகவும் நம்பிக்கை உடையவனாய் இருந்தார் என்றும் பார்க்கலாம். ஆதலால் இது எப்படி ஆகும் என்று சொல்லி நான் கிழவனாய் இருக்கிறேனே, வாய்ப்பில்லையே என்று சொல்லுவது போல பதினெட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சரீர பிரகாரமான சாத்தியங்கள் இல்லை என்றாலும் தேவன் சொன்னால் செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும் என்பதை நாம் இங்கே கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதலால் காபிரியலுக்கு கோபம் வருகிறது. தேவ சந்நிதியில் நிற்கிற காபிரியல் என்பவன் நான் பேசுகிறேன் என்று சொல்லி தான் யார் என்பதை அங்கே கோபமாக அடையாளப்படுத்துகிறார். உன்னுடனே பேசுவதற்கு பரலோகம் என்னை அனுப்பியது, நற்செய்தியை அறிவிக்கிறதுக்கு அனுப்பப்பட்டு வந்தேன், நான் என்னை ஒருவர் அனுப்பியிருக்கிறார், நான் வந்திருக்கிறேன் என்று அவன் தான் எங்கிருந்து வந்தேன், யார் என்னை அனுப்புகிறார் என்பதெல்லாம் அங்கே காபிரியல் இவருக்கு அஷ்யூரிட்டி, நம்பிக்கை தன்மையை தருகிறார். நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை கர்த்தர் எவாலுவேட் பண்ணுகிறார், நிறுத்து பார்க்கிறார், அந்த இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். அந்த அவிசுவாசத்தின் உச்ச கட்டம் தான் அவன் பேச முடியாமல் போனது. அதை அடையாளமாக அங்கே காபிரியேல் வைக்கிறார். முழுமையாக நீ விசுவாசியாத படியினாலே என்று ஒரு வார்த்தை கையாளப்பட்டிருக்கிறது. அதனால் அரைக்குறை விசுவாசம் நம்மை தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தடையாய் இருக்கும் என்பதை இங்கே குறிப்பு வரைகிறது. ஜனங்கள் சகரியாவுக்கு காத்திருந்து அவர் தாமதித்ததினாலே ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது அவன் வெளியே வருகிறான். அவன் பேச மாட்டாமல் செய்கை செய்கிறான். தூபங்காட்டி பின்பு வந்த பின்பு அவர்கள் சபையை நோக்கி கைகளை உயர்த்தி ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்ல வேண்டும். அவன் அப்படி சொல்ல விடாமல், சொல்ல முடியாமல் தன் கைகளை உயர்த்தி அந்த ஆசீர்வாத வார்த்தைகளின் அடையாளங்களை சைனாக ஆக்ஷனாக பண்ணுகிறார். ஆதலால் இதோ இவர் ஏதோ ஒரு தரிசனம் கண்டார் என்று அநேகர் புரிந்து கொண்டார்கள். அதே ஊமையனாக அங்கே தொடர்ந்து பணி செய்கிறார். அவருடைய இந்த ஒரு மாத காலம் அளவு பணி நிறைவேறியது என்று வேதம் சொல்லும் போது அநேகர் இவன் ஊமையாய் இருக்கிறதை, ஊழியம் செய்ய ஆரம்பித்து ஊமையாய் இருக்கிறதை அறிந்து கொண்டார்கள். ஆதலால் இது விமர்சனையாக பேசப்பட்டது. இந்த சூழலில் எலிசபெத் கர்ப்பவதியாகிறாள். ஆதலால் அவரும் பயந்து தேவ சமூகத்திலே காத்திருக்கிறார். நல்ல ஒரு ஜெப சிந்தனையாளராக, தேவனை முழுமையாக சார்ந்திருப்பவராக, மனிதர்களுடைய தயவை நாடாதவராக ஐந்து மாதம் அளவும் தேவ சமூகத்திலே தன்னை அடைத்து செல்ஃப் கண்ட்ரோலாக வாழ்ந்தவர் இந்த எலிசபெத். கர்ப்பவதி வா ஆனேன் என்று தெரிந்தவுடனே தேவனை துதித்து மகிமைப்படுத்தி தேவனோடு ஒப்புரவாகி வாழ்ந்தாரே ஒழிய அவர் உலகமெங்கிலும் சென்று, அதாவது வெளி உலகத்திற்கு சென்று தம்பட்டை தாரை அடிக்கவில்லை. ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் போது அடக்கமாக தேவ சமூகத்திலே நம்மை ஆளுகை செய்கிற எண்ணமும் நமக்கு வேண்டும். ஆறாம் மாதத்திலே என்று ஆரம்பிக்கிறது. அது யோவான் ஸ்நானகன் கருவுற்ற ஆறாம் மாதத்திலே, இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே ஐந்து மாதம் வெளிப்படாதிருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? சகரியா எலிசபெத்து குடும்பத்தின் நிகழ்வுகள் எருசலேமிலே நடக்கிறது. இப்பொழுது நாசரேத்து ஊரு என்று கலிலி பிராந்தியத்திலே தூதனானவர் அங்கே செல்கிறார். இதுவும் காபிரியேல் தூதன் தான். லேவி கோத்திரத்திலே தரிசனமான இந்த காபிரியேல் தூதன் இப்பொழுது யூத கோத்திரத்தில் இருக்கிற யோசேப்புக்கும் மரியாளுக்கும் தரிசனமாகிறார். இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த காலங்களிலே அநேக கன்னிமார்கள் கிறிஸ்து என்னிடத்தில் பிறப்பார் என்று தவம் இருந்தார்கள் என்றும் கூட ஒரு ஆராய்ச்சி சொல்லுகிறது. இதை நீங்கள் மரியாள் துதித்து பாடும்போதும் ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி காபிரியேல் சொல்லும் வசனங்களிலிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் தேவன் தந்த ஆசீர்வாதம் அவருடைய தேவனுடைய வீட்டிலே. இப்பொழுது கன்னி மரியிடத்திலே தேவன் வந்து பேசுவது, தூதன் மூலமாக பேசுவது மனிதர்களின் வீட்டிலே. மனிதனின் வீடாகிலும் தேவனுடைய வீடாகிலும் தேவனும் மனிதனும் இயல் இணைந்து செயல்பட வேண்டும், இணைந்து செயல்படுவார்கள் என்பதை சித்தரிக்கிறது. மனிதனும் தேவனும் இணைந்துதான் பிசாசை அதம் பண்ண முடியும். ஏனெனில் விழத்தள்ளப்பட்டது மனிதன், இழந்தவர் தேவன். இருபத்தி ஒன்பதாம் வசனத்தின்படி மரியாள் அந்த சத் வாழ்த்துதலை கேட்ட உடனே இது எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள். பேசவில்லை, அவிசுவாச அறிக்கை செய்யவில்லை. அவள் மனநிலைமையை உணர்ந்த காபிரியேல் தூதன் மரியாளே என்று சொல்லி பெயர் சொல்லி அழைத்து பயப்படாதே என்றான். கிருபை பெற்றவளே என்றால் தேவனுடைய இரக்கத்தை பெற்றவளே, கிருபையை பெறப்போகிறவளே என்ற இன்னொரு அர்த்தமும் உடையதாய் காணப்படுகிறது. மீண்டும் தேவதூதன் நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று சொல்லுகிறார். காரணம், தேவனின் கிருபையை, கிறிஸ்துவை மனித உலகத்துக்கு பெற்று எடுக்கப் போகிறாய். பெற்றாள் என்றால் கொடுக்கப்பட்டாள் என்று அர்த்தம். ஒருவர் கொடுக்கிறார், இவள் பெற்றுக்கொள்கிறாள். ஒட்டுமொத்த மனிதனுக்கும் கிறிஸ்து வேண்டும். அதிலே முதலாவது பெற்றுக்கொண்டவள் மரியாள். ஆதலால் ஸ்திரீகளுக்குள்ளே நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று காபிரியேல் வாழ்த்துகிறார். அந்த கிருபையை தரப்போகிறவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. யோவான் என்ற சத்தம் யெகோவா என்ற சத்தத்தோடு இணைந்தது. இயேசு என்ற சத்தம் ஏசுவா என்ற, அதாவது பரிகாரியே என்ற அர்த்தத்தை உடையதாக காணப்படுகிறது. அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருந்த மனிதர்கள் தேவ புத்திரராய் இருந்தார்கள். அதாவது ஆதாமும் ஏவாளும் அந்த சாயலை அவர்கள் இழந்து போனபடினாலே பிசாசின் பிள்ளைகளானார்கள் என்றும் கூட சொல்லலாம். ஆதலால் தேவன் குமாரனாகிய கிறிஸ்து தமது வார்த்தையையே அனுப்புகிறார். ஏனெனில் பிசாசுக்கு நீதி செய்வதற்கு வார்த்தை மட்டும்தான், தேவ வார்த்தையால் மட்டும்தான் கூடும். ஏனெனில் பிசாசானவன் வஞ்சித்து வார்த்தையினாலே அவர்களை வஞ்சித்தான். ஆதலால் தேவன் தமது வார்த்தையை அனுப்பி அந்த நீதியை நிலைநாட்டுகிறார். குமாரன் என்ற சொல் ஏன் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றால், நாம் வீழ்ந்து போய்விட்டோம், தேவகுமாரனாக குமாரத்திகளாக நாம் எழும்ப முடியாது. ஆதலால் கிறிஸ்து முதல் பேரானவராக குமாரனாக பிறந்து தனது பிதாவாகிய தேவனுக்கு முழுமையாக கீழ்ப்படிவதினாலே, அவர் எப்படி கீழ்ப்படிந்தாரோ அந்த வழியிலே அந்த சத்தியத்திலே நாமும் நடக்கும்போது கிறிஸ்துவின் மூலமாக பிதாவுக்கு குமாரர்களாக குமாரத்திகளாக நாம் தத்தெடுக்கப்படுகிறோம். கிறிஸ்துவை பணைய பொருளாக தேவன் கொடுத்து உங்களையும் என்னையும் தத்தெடுத்துக் கொள்கிறார். இந்த காலகட்டத்திலே தான் ரோமர்கள் அடாப்டேஷன் லா கொண்டு வருகிறார்கள். அது வரைக்கும் ஒரு மனிதன் பிற மனிதனை பயன்படுத்த வேண்டும் என்றால் அடிமைகளாக, ஸ்லேவாக பயன்படுத்த முடியுமே ஒழிய குமாரர்களாக தத்தெடுத்துக் கொள்ள முடியாது. இப்பொழுது ரோமர்களின் ஆட்சி காலத்திலே யாரை வேண்டாமானாலும் யாரும் தனது பிள்ளைகளாக தத்தெடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த அரசாங்க திட்டம் வருகிறது. இந்த செயல்பாடுகளை கொண்டு வருவதை தேவன் தனது திட்டத்தின் ஒரு முக்கிய நோக்கமாக இங்கே வெளிப்படுத்துகிறார். ஆதலால் குமாரன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்திலே நாம் ஒப்புரவாகும் போது பிதாவுக்கு பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் ஒன்று பனிரெண்டிலும் வாசிக்கிறோம். இவை அனைத்தையும் காபிரியேல் தூதன் பேசும்போது மரியாள் எதையும் பேசவில்லை. மரியாள் சிறு பெண், ஆதலால் அவளுடைய அறியாமையை தேவதூதன் கடுஞ்சொற்களால் அல்ல விளக்கப்பாடமாக சொல்லுகிறார். சகரியா தேவ சமூகத்திலே காத்திருந்தவர், வயது சென்றவர், அனுபவசாலி, ஆனால் விசுவாசமற்றவராய் காணப்பட்டார். ஆதலால் கடுஞ்சொற்களால் அவரிடத்திலே பேசுகிறார் காபிரியேல். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சாராளுக்கு சொன்ன அதே வார்த்தையை மரியாளுக்கும் தேவன் இங்கே காபிரியேல் மூலம் சொல்லுகிறார். ஆதலால் மரியாள் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டார். நான் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி ஆகக்கடவது என்று தேவனிடத்திலே தன்னை ஒப்புக் கொடுத்தார். God taking risk to save the people and people also taking risk to complete God's work. தேவன் மனிதர்களை காப்பாற்றுவதற்காக சிரமம் எடுத்துக் கொள்கிறார். மனிதர்களும் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற சிரமம் எடுத்துக் கொள்கிறார்கள். பெண்களும் கூட. வயதிலே முதிர்ந்த எலிசபெத்தும் வயலிலே வயதிலே மிகவும் குறுகிய பதினேழு வயதை உடைய அல்லது பதினெட்டு வயதை உடைய மரியாளும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வதும், இரு பெண்களும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவதும், இரு பெண்களும் தேவனுடைய மிகப்பெரிய திட்டத்திலே தங்களை ஒப்புக் கொடுப்பதும், சிறியவர் பெரியவரை வாழ்த்துவதும் ஆசீர்வதிப்பதும், பெரியவர் சிறியவரின் வாழ்த்துதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதும், ஒருவர் மேல் இருந்த ஒருவருடைய அபிஷேகத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. எலிசபெத்தை கொண்டு தேவன் மரியாளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறார். ஹார்மோனலா, சைக்காலஜிக்கலா, கர்ப்பகால சுரப்பிகள், கர்ப்பகால மனநிலைமைகள், இப்படிப்பட்ட செயல்பாடுகள் எதுவுமே அற்ற ஒரு மரியாள் எப்படி தன் பிள்ளையை பெற்றெடுப்பாள் என்பதை விளக்கப்பாடமாக எலிசபெத்தை கொண்டு அங்கே தேவன் மரியாளை பாதுகாத்ததோடு அவளுக்கான சூழ்நிலைகளையும் கற்றுக் கொடுக்கிறார். இப்படியாக மரியாள் எலிசபெத்திடத்திலே தங்கி இருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றினாள். பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று என்று பார்க்கிறோம். கர்ப்பத்தில் இருக்கும் போதே பிள்ளைகள் அபிஷேகம் பெறுவார்கள் என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. கர்ப்பத்தில் இருக்கும் போதே தாயானவளும் தகப்பனானவரும் சரியான பக்தி நிலையிலே இருக்கும்போது பிள்ளைகளும் பக்திக்குரியவர்களாய் பிறப்பார்கள் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. அங்கே தங்கி இருக்கும் காலங்களிலே மரியாள் தேவனை துதித்து ஆராதிப்பதை பார்க்கிறோம். அரசகுல குமாரத்தியாக மரியாளும் லேவியர்களின் குமாரத்தியாகிய எலிசபெத்தும் பக்தி பயபக்தி உள்ள வாழ்க்கை வாழ்ந்துள்ளார்கள் என்பதை இது சித்தரிக்கிறது. பணமோ அதிகாரமோ அரசியலோ தேவனுடைய திட்டத்திற்கு தடையில்லை. எந்த நிலைமையிலே மனிதர்கள் இருந்தாலும் அந்த நிலைமையிலே தங்கள் மனத்தாழ்மையால் தங்களுக்குரியவைகள் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து செயல்பட முடியும் என்பதை இந்த கீதங்கள், மரியாளின் கீதம், யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பின் சமயத்திலே சகரியாவின் பாடல் அனைத்தும் விளக்கப்படுத்துகிறது. சகரியா பிள்ளை பிறந்தவுடனே விசுவாசித்து அவன் ஜெபித்திருப்பான், மன்னிப்பு கேட்டிருப்பான். அவனிடத்திலே பெயரை குறித்து விசாரிக்கும் போது எழுத்து பலகையை வாங்கி இந்த பெயரை எழுதுகிறான். எலிசபெத்துக்கு இந்த பெயர் தெரியாது, ஆனால் அவர் சொல்லிவிடுகிறார். காரணம், சகரியா தான் கண்ட தரிசனத்தை எலிசபெத்துக்கு எந்த விதத்திலேயாவது கம்யூனிகேட் பண்ணி இருந்தார், சொல்லி இருந்தார். இப்படி இருவரும் அந்த தரிசனத்தை அவர்கள் விசுவாசித்து தனக்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். இந்த சிறிய வாய் பேச முடியாத இந்த தண்டனை என்பது அந்த குழந்தை முற்றுமுழிய தேவ குழந்தை என்பதை இவர்கள் நம்புவதற்கும் தேவனுக்கு உகந்தமான விதங்களிலே வளர்ப்பதற்கு தங்களை அர்ப்பணிப்பதற்கும் ஏதுவாய் இருந்திருக்க வேண்டும். ஆதலால் சகரியா தனது பாடலிலே மிகவும் கவனமாக பாடுவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த குழந்தை தேவ திட்டத்தை நிறைவேற்ற பிறந்த குழந்தை என்பதை அறுபத்தி எட்டிலிருந்து அவர் சுட்டிக்காட்டி பாடுவதை நாம் பார்க்கலாம். பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை செய்வதற்காக நினைத்தார். சத்துருக்களின் கையிலிருந்து நீக்குவதற்கு கிறிஸ்து பிறக்கப் போகிறார் என்பதையும், ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆணையை தேவன் நிறைவேற்றுகிறார் என்றும், தாவீதின் வம்சத்திலே இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றியும், நம்மை ரட்சிக்கும்படி உலக இரட்சகர் பிறக்கப் போகிறார் என்றும், எட்டாம் நாளிலிருந்து அந்த மகனை தூக்கி எடுத்து கைகளிலே பிடித்து தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நீ யார் என்று போதிக்க தொடங்கிவிட்டான் சகரியா. நீயோ பாலகனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவாய். அவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணு, பாவ மன்னிப்பை குறித்து பிரசங்கி, ரட்சிப்பை தெரியப்படுத்து, அவருக்கு முன்பாக நடந்து போ. அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருக்கிறவர்களுக்கு இதோ கிறிஸ்து வெளிச்சம் என்று ஒளி என்று அவர்களுக்கு சொல்லு. சகல மனிதர்களின் கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்து. உன்னதத்திலிருந்து பரலோகத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மளை சந்திக்கிறது என்று வாழ்த்து, நம்பிக்கையை கொடு என்று சொல்லி அந்த குழந்தையை அவனே வனாந்தரத்துக்கு கொண்டு போய் வளர்த்திருக்கிறான் என்பதாம் வசனம் சொல்லுகிறது. இப்படி அந்த குழந்தை முழுவதுமாய் தேவ பயபக்தியிலே வளர்ந்து தீரும் வரைக்கும் வனாந்தரங்களிலே இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்மையும் நமது பிள்ளைகளையும் தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க நம்மை நாமே அர்ப்பணிப்போமாக. ஆமென்.